வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். சர்ப்பதோஷம் எப்படி ஏற்படுகிறது? சர்ப்பதோஷம் உள்ளவர்கள் பாம்பு புற்றில் பால் ஊற்றி சில மந்திரங்களை சொல்லி வணங்கி வந்தால் அந்த தோஷம் நீங்கிவிடும் என்று ஒரு சடங்கை செய்ய வைக்கின்றார்கள். இதிலும் சிறப்பாக காளகஸ்தியிலே ராகுதோஷ சர்ப்பதோஷ பரிகாரம் சிறப்பாக செய்து வைக்கப்படுகிறது. இதனுடைய உட்பொருள் என்ன என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். காளகஸ்தியிலே நான் சென்றிருந்த போது அங்கே பூஜை செய்கின்ற இடத்திலே இரண்டு பாம்பு சிற்பங்களை வைத்து தோஷ நிவர்த்தி பூஜை செய்கிறார்கள். இரண்டு வெள்ளி கவசம் சாத்திய விக்கிரகங்கள். ஒரு பாம்பு சற்று பெரிய வடிவத்தில் இருக்கும், இன்னொன்று சற்று சிறிதாக இருக்கும். நான் சென்ற அன்றைக்கு இந்த விக்கிரகங்களுக்கு பின்புறமாக ஒரு ஃப்ளக்ஸ் போர்டு வைத்திருந்தார்கள். அதிலே இந்த ராகு கேது அதனுடைய தோற்றங்கள் வடிவத்தை அச்சடித்திருந்தார்கள். அதை கவனித்த போது ராகு சிற்பத்தில் மனித உடலின் கழுத்துக்கு மேல் 5 தலை பாம்பு, கேது சிற்பத்தில் ஒரு பாம்பு உடலின் தலை ஞானி. ஏன் இவ்வாறு இந்த தோஷ நிவர்த்தி பற்றிய நூலிலே இந்த சிற்பம் அச்சிடப்பட்டிருக்கிறது என்று கொஞ்சம் சிந்தனை செய்து பார்த்தபோது இதற்குள் மிக அற்புதமான ஒரு ரகசியார்த்தம் இருப்பதை வேதாத்திரி மகர்ஷி அவர்கள் தந்திருக்கின்ற தத்துவத்தை மையமாக கொண்டு சிந்திக்கின்ற போது வெளிப்பட்ட கருத்தை தான் இப்போது உங்களோடு நான் பகிர்ந்து கொள்கிறேன். மனிதராக பிறந்தவர் ஐம்புலன் கவர்ச்சியில் சிக்கி அதர்மத்திற்கு ஆளாகி செய்கின்ற பாவங்கள் ராகு தோஷம். தோஷம் என்றால் நம்முடைய கர்ம வினைகளின் அடிப்படையில் இறைவன் நமக்கு அனுப்புகின்ற நன்மைகள், இவற்றை தூய்ப்பதில் எந்த சிரமமும் பாவமும் கிடையாது. ஆனால் மற்றவர்களை பார்த்து அல்லது நம்முடைய தேவைகளை கணித்து இவையெல்லாம் நமக்கு வேண்டும், அவற்றை எப்படியாவது அடைந்தே தீருவேன் என்று பல வழிகளை நாம் சிந்திக்கின்ற போது அதன் காரணமாக, செயல்பாட்டின் காரணமாக வேறு யாருக்காவது அதில் துன்பம் வரும். அப்படி இல்லாமல் நம்ம ஒரு நன்மையை எடுத்துவிட முடியாது. அப்போ சம்பந்தப்பட்டவருக்கு அது கிடைக்காமல் போவதனால நமக்கு அது பாவப்பதிவாக மாறுகிறது. அதுதான் சந்தோஷம் என்றும் தோஷம் என்றும் இரண்டாக சொல்வார்கள். இந்த தோஷங்கள் நமக்கும் வரலாம், ஒருவேளை நமக்கு வராமலேயும் போகலாம். ஆனால் அப்படியே மறைந்து போகுமா என்றால் சாத்தியமே கிடையாது. ஏனென்றால் எந்த ஒரு செயலுக்கும் 140 ஆண்டுகள் அதற்கு வலிமை உண்டு. இயற்கை சட்டப்படி 7 தலைமுறைகளுக்கு அவருடைய தாக்கம் இருக்கும். இன்றைக்கு நமது வாழ்வில் வெளிப்படவில்லை என்றாலும் கூட நம்முடைய சந்ததி, அடுத்து வரக்கூடிய 6 சந்ததிகளில் யாரோ ஒருவருடைய வாழ்க்கையில் அது துன்பமாக வெளிப்பட்டே தீரும். அதனால்தான் அறத்தை வலியுறுத்தி பேசுகின்றன சிறப்பாக இந்து தத்துவங்கள். மற்ற எல்லா மத தத்துவங்களிலேயும் அறம் போதிக்கப்படுகிறது. ஜோதிட சாஸ்திரத்தில் கேதுவை ஞானக்காரகன் என்று சொல்வார்கள். பாம்பு என்ற குண்டலினி சக்தியை நமது மூலாதாரத்திலிருந்து எழுப்பி தலை உச்சியில் நிலைத்தால் பெறக்கூடிய வெகுமதி ஞானம். அதில் நம்முடைய அனைத்து அறம் சார்ந்த செயல்களும் பலம் பெறும். அறிவின் தெளிவே அனைத்து சிக்கல்களுக்கும் தீர்வு. The remedy for all problems is enlightenment என்பார் மகர்ஷி அவர்கள்.
இந்த பாம்பு சக்தியை செர்பன்ட் பவர் என்கிறது ஆங்கிலத்தில் சொல்லப்பட்ட தத்துவம். எந்த வகை பாம்பு குறிப்பிடப்படுகிறது என்றால், நாம் நல்ல பாம்பு என்று சொல்கின்றோமே, நாகப்பாம்பு, அதிலேயும் உயர்ந்த வகை ராஜநாகம் என்று சொல்லுவோம். கிட்டத்தட்ட ஒரு 40 ஆண்டுகளுக்கு முன்பு ஹிந்து பத்திரிகையிலே ஒரு படத்தை பார்த்தது இன்னும் எனக்கு நினைவில் இருக்கிறது. 13 அடி உயரம், அதாவது நீளம், 13 அடி நீளம் உள்ள ஒரு ராஜநாகம் அப்படியே நுனி வாலில் நிற்கிறது. கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க, நம்முடைய உயரமே அதிகபட்சம் 6 அடி. 13 அடி நீளமுள்ள ராஜநாகம் அப்படியே வாழ்நுனி நின்றால் எப்படி இருக்கும் கவனிச்சு பாருங்க. அந்த படத்தை அன்றைக்கு அச்சிட்டிருந்தார்கள். அதனால்தான் இந்த ராஜநாகத்தை மனிதனுடைய குண்டலினி சக்திக்கு ஊமையாக சொல்கிறார்கள். இந்த மூலாதாரத்தில் குவிந்திருக்கின்ற சுருண்டிருக்கின்ற குண்டலினி சக்தியை தகுந்த குரு மூலம் அதை எழுப்பி தீட்சை பெறுகின்ற போது அங்கிருந்து அது உயர்ந்து உச்சந்தலையிலே விரிந்து நிற்கின்ற போது எப்படி அந்த ராஜநாகம் வால் நுனிலே நின்று உச்சியிலே படமெடுத்து நிற்கிறதோ அதே போல் நமக்குள்ளும் அந்த குண்டல் சக்தி நிற்பதனால்தான் இதை பாம்போடு ஊமைப்படுத்தி பேசுகிறார்கள். அதைத்தான் சர்ப்பதோஷம் ராகுதோஷம் என்று இங்கே பேசப்படுகிறது. அப்போ மனிதனாக பிறந்தவன் ஐம்புலன் கவர்ச்சியில் சிக்கி அதர்மத்தை செய்வதனால் வரக்கூடிய கண்ம வினைகள், பாவங்கள், அதுவே தோஷம். அதுதான் ராகு தோஷம் என்றும். இதற்கு தீர்வு என்ன என்றால் அது கேது தோஷம் என்று சொல்வார். கேது தோஷம் சொல்ல மாட்டாங்க. என்ற கேது ஞானக்காரன் இருப்பதனால சர்ப்பதோஷம் சொல்வார்களே தவிர கேது தோஷம் என்ற சொல் கிடையாது. இந்த சூரியன் மையத்திலிருந்து வெளிப்படுகின்ற ஒரு காந்த அலைப்பாதை, சூரியன் மையத்தில் அணுக்கள் செயலற்று நின்றுவிடுகின்ற போது அது இறை துகளாக பிரம்மமாக மாறுகின்ற நிலை அல்லவா? அப்போது அது குவிய குவிய அங்கே நிற்க முடியாமல் சூரியன் இருபுறமும் பிரிட்டி கிளம்பி இந்த பிரபஞ்சமெல்லாம் கடந்து சுத்துவலோடு கலந்து கொண்டிருக்கும் என்று மகரிஷி சொல்கிறாங்க இல்லையா? அதில் ஒன்று தான் ராகு கேது என்று சொல்லப்படுகிறது. அப்போது இந்த இரண்டு சக்தி, கீழ் நோக்கி போவது ராகு என்றும் மேல் நோக்கி போவதை கேதுன்னு சொல்வார்கள். அதனால் தான் மேல் நோக்கி போகின்ற போது அதற்கு ஞானகாரகன் என்றும், கீழ் நோக்கி போகின்ற போது அது புலன் கவர்ச்சி சார்ந்ததுனால அது தோஷம் என்றும் ஜோதிட சாஸ்திரத்தில் பேசியிருக்கிறாங்க. சரி, இப்போ அந்த கேது பாம்பு என்ன சொல்கிறது என்றால், பாம்பின் உடல் தலை ஒரு ஞானி. என்ன தத்துவம் என்றால், நமக்குள் அமைந்திருக்கின்ற குண்டல் சக்தியை எழுப்பினால் அது உச்சியிலே நிலைத்து அங்கிருந்து இந்த பிரபஞ்சத்தை கடந்து எல்லாம் வல்ல தெய்வத்தையும் அறியும். அப்படி அறிகின்ற போதுதான் அதை முக்தி என்றும் ஞானம் என்றும் சமாதி என்றும் சொல்வார்கள். அதைத்தான் பாம்பினுடைய தலை ஞானியாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. சரி, இப்போ இந்த ராகு தோஷத்தை சர்ப்ப தோஷத்தை எப்படி நீக்குவது என்றால், ஏற்கனவே செய்த பதிவுகளை நாம் மாற்ற முடியாது. Characterization can never be erased என்கிறது விஞ்ஞானம். மகர்ஷிடத்திலே கேட்டபோது, இப்போது ஒரு குவளையில் நீர் இருக்கிறது, தண்ணீர், அதில் நன்றாக பிழிந்து வடிகட்டிய எலுமிச்சை சாறு, அதை அந்த நீரில் ஊற்றுகிறோம். எலுமிச்சை சாறு இருப்பதே நம்ம கண்களுக்கு தெரியாது, ஆனால் சுவை புளிப்பாக மாறுகிறது. ஒரு 2 ஸ்பூன் சர்க்கரையை அதிலே கலக்குகிறோம், அது கரைந்து காணாமல் போய்விடும். சர்க்கரையும் கண்ணுக்கு தெரியாது. சுவை புளிப்பும் இனிப்பும் கலந்திருக்கும். இப்போ எந்த வகையிலாவது இந்த கூட்டணியை உடைக்க முடியுமா? சாத்தியமே இல்லை. இதே போல்தான் நாம் பெறுகின்ற அனுபவங்களும். எந்த பரிகாரத்தாலும் பூசை புனஸ்காரத்தினாலும் இதை மாற்றவே முடியாது. அனுபவித்தே தீர்ப்பதை தவிர வேறு வழி கிடையாது. எனவே ஏற்கனவே செய்த பாவத்தை அனுபவித்தான் தீர்க்கணும். அதிலேயும் ஒரு சௌகரியம், ஒரு வசதி என்ன, அல்லது ஒரு நமக்கு ஒரு துணை என்ன என்றால், குண்டலினி தீட்சை பெற்று தவம் ஏற்றி ஆன்மீகத்திலே நம்மை இணைத்துக் கொள்கின்ற போது இப்படி வரக்கூடிய துன்பங்களை ஏற்று சகித்து கொள்ளக்கூடிய மன உறுதி பிறக்கும். Meditation makes the mind receptive to reality என்று சொல்வார்கள். யதார்த்தத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மன பக்குவத்தை, மன உறுதியை தருவது தவம். அப்போ ஏற்கனவே செய்த தோஷங்களின் விளைவை, துன்பத்தை நாம் தாங்கிக் கொள்கிறோம். இரண்டாவது, புதிதாக எந்த ஒரு பாவத்தையும் செய்ய மாட்டோம். அதுதான் தவத்தினுடைய சிறப்பு. உற்ற நோய் நோன்றல் உயிருக்கு உருகன் செய்யாமை அற்றே தவத்திற்கு உரு என்று தீர்ப்பளித்தார் வள்ளுவ பெருந்தகை. அப்போ எந்த ஜீவனுக்கும் எந்த காலத்திலும் நாம் துன்பத்தை செய்யாத போது அதற்கான விளைவு எந்த துன்பமும் வராது, நன்மையே நமக்கு இருக்கும். இயற்கை தருகின்ற இயற்கை நேதியான இன்பமே நமக்கு நிலைத்திருக்கும். இப்படி இந்த சர்ப்பதோஷம், ராகுதோஷம் இவற்றையெல்லாம் நீக்குகின்ற வழி என்ன என்றால், தகுந்த குருவிடத்திலே சரணடைந்து தீட்சை பெற்று அறம் சார்ந்த வாழ்க்கையை தெளிவாக புரிந்து கொண்டு அதை விடாமுயற்சியோடு வைராகியத்தோடு பின்பற்றி வருவதே ஒரே வழியே தவிர வேறெந்த வகையிலையும் இதை மாற்றி அமைத்து கொள்ள முடியாது. சடங்கு, பரிகாரம், தோஷ நிவர்த்தி பூசைகள் இவை அனைத்தும் நமது மனதுக்கு தருகின்ற ஒரு தற்காலிகமான நிம்மதியை தவிர அது நிரந்தரமான தீர்வு அல்ல என்பது நம்முடைய வாழ்க்கை அனுபவங்களையே அலசி ஆராய்ந்து பார்த்தால் இந்த கசப்பான உண்மை தெளிவாகும். எனவே குண்டலினி தியானம் செய்து நல்ல ஒழுக்க பழக்கம் பெற்றால் மேற்கொண்டு பாவம் செய்ய மனம் துணியாது. ஏற்கனவே உள்ள பாவப்பதிவின் விளைவாக துன்பம் நேர்கின்ற போது அதை சகித்து கொள்ளக்கூடிய மன உறுதியும் வரும். சிவபெருமானுக்கு ருத்ரமூர்த்தி என்று ஒரு பெயர் உண்டல்லவா? ஏன் அப்படி பெயர் வைத்தார்கள்? ருத்ரம் என்றால் துன்பத்தை தந்து ஒரு ஆத்மாவை சுத்தப்படுத்துபவன் என்று பொருள்.
அப்போ நாமோ நம்முடைய முன்னோர்களோ செய்த பாவங்கள், ராகுதோஷம், அதை சிவபெருமான் துன்பத்தை தந்து நமக்கு சுத்தப்படுத்தி தந்து விடுவார். நம்முடைய கடமை இதை தாங்கிக் கொள்வதும் மேற்கொண்டு பாவத்தை செய்யாமல் அறம் சார்ந்து வாழ்வது மட்டுமே. இதுதான் நாமும் நம்முடைய சந்ததியும் நிறைவாக வளமாக வாழ்வதற்கு ஒரே வழி. இயற்கை விதி என்பதை, தெய்வ நீதி என்பதை புரிந்து நம்மை நாம் திருத்தி அமைத்துக் கொள்வோம். நிறைவாக வாழ்வோம். வாழ்க வளமுடன். வாழ்க வையகம்.
வாழ்க வளமுடன். ஸ்கை வேதாத்திரியம் அமுதம் சேனலுக்கு இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணின அனைத்து அன்பர்களுக்கும் மிக்க நன்றி. வாழ்க வளமுடன். அனைவரும் வேதாத்திரிய தத்துவங்களை உலகறிய செய்வோம். இந்த சேனலை உங்கள் நண்பர்கள் அன்பர்கள் அனைவருக்கும் ஷேர் செய்து பயன்பெறுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.